ஃபிக்ஹ் வகுப்பு போவோமா? எவ்வளோ நேரம் இருக்குது? 15 நிமிஷம். ஓகே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கடைசியாக நாம் வந்து என்ன செஞ்சோம் அப்படின்னு சொன்னால், தொழுகைகளுடைய சட்டங்களை பற்றி கிட்டத்தட்ட பார்த்துட்டோம். இதில் வந்து நாம் வந்து ரொம்ப விரிவாக டீப்பாக உள்ளே போய் எல்லா சட்டங்களையும் பார்க்காம எதெல்லாம் நமக்கு தேவையோ அடிப்படையான விஷயங்களை மட்டும் நம்ம என்ன செய்வோம், பார்த்துட்டு வரோம். அதில் இப்போது இன்றைக்கி வந்து நோன்பு, சௌம் என்று சொல்லக்கூடிய அந்த நோன்பு பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சௌம் அப்படின்னு சொன்னால் பொதுவாக வழக்கு, அதாவது அரபு அடிப்படையில் என்னென்னா தவிர்த்து கொள்ளுதல். சௌம் அப்படின்னு சொன்னால் தடுத்து கொள்ளுதல் அல்லது தவிர்த்து கொள்ளுதல் தான் என்ன இதனுடைய பொருள். ஆனால் ஃபிக்ஹ் ரீதியாக இதனுடைய பொருளை பார்க்கக்கூடிய நேரத்தில் இதனுடைய வழக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ஃபஜ்ருக்கு முன்பாக, அதாவது சூரியன் உதிப்பதற்கு முன்பாக இருந்து சூரியன் மறையக்கூடிய நேரம் வரை என்ன செய்கிறது, எதையும் சாப்பிடாமல் குடிக்காமல் தடுத்து கொள்ளுதல் தான் என்ன சௌம் அப்படிங்கிறது. இதனுடைய வகைகளை பொறுத்த வரைக்கும் என்னென்ன வகைகள் நோன்புல இருக்குது அப்படின்னு சொன்னால், ஃபர்லான நோன்புகள் இருக்குது. ஃபர்லான நோன்புகள்னால் ரமலானுடைய நோன்பு, அதே போல் கஃபாரா, நாங்கள் ஏதாவது பரிகாரம், குற்றம் செஞ்சுட்டா அதுக்கான பரிகாரமான நோன்பு இருக்குது. அதே போல் நேர்ச்சை செஞ்சு, ஒருத்தர் நேர்ச்சை வச்சு நோன்பு பிடிக்கிறாருன்னா அந்த நேர்ச்சை நோன்பும் இதில் இருக்குது. அதே போல் நஃபீலான நோன்பு, இது ஃபர்லான நோன்புகள். நஃபீலான நோன்புகள் இருக்குது, சுன்னத்தான நோன்புகள் சொல்லலாம். இதில் வந்து அரஃபா, முஹரமில் கூடிய அரஃபா நோன்பு, அதே போல் ஆஷூரா, முஹரமில் ஆஷூரா, அதே போல் ஹஜ்ஜில் வந்து அரஃபா நோன்பு இருக்குது. அதே போல் திங்கட்கிழமை நோன்பு பிடிக்கிறது, வியாழக்கிழமை நோன்பு பிடிக்கிறது, அதே போல் மாதத்தில் 3 நாள் ஐயாமுல் பீதுன்னு சொல்லக்கூடிய அந்த நோன்புகள் இருக்குது. இதனுடைய ருக்குன், அதாவது தூண் என்ன அப்படின்னா, இந்த நியத் என்பது முதலாவது தூண். மிக முக்கியமான நோன்பினுடைய தூணில் ஒன்று தான் நியத். மனதால் எண்ணுறது, உள்ளத்தால் எண்ணுறது தான் என்ன நியத். வாயால் நவைத்து சோமோதீன் அன்னதா இப்படின்லாம் சொல்லுவாங்க, அது இல்லை. மனதால் நான் இன்னைக்கு நோன்பு பிடிக்க போகிறேன் அப்படின்னு எண்ணுறது ஒரு ருக்குனாக இருக்குது. அதே போல் இதை முறிக்கக்கூடிய விஷயங்கள் எதெல்லாம் நோன்பை முறிக்குமோ அந்த விஷயத்தின் பக்கம் போகாமல் தவிர்த்திருப்பது, இந்த ரெண்டு தான் என்ன நோன்பினுடைய ருக்குன்கள். நியத்தினுடைய வகைகளை பொறுத்த வரைக்கும் ஃபர்லான நோன்புக்கு வந்து ஃபஜ்ருக்கு முன்பாக, நாங்கள் வந்து நோன்பு பிடிக்கிறதற்கு முன்பாக, ஃபஜ்ருக்கு முன்பாகவோ அல்லது இரவுலையோ என்ன செய்கிறது, எண்ணம் வைத்துக்கொள்வது. சில வேளை தூங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கூட அந்த நோன்பு என்ன செய்யலாம், கண்டினியூ பண்ணலாம். அதனால் அந்த ஃபஜ்ருக்கு முன்பாகவே இரவு நேரத்திலேயே நாங்கள் வந்து நோன்பு பிடிக்க போகிறோம். ரமலானை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்து சில அறிஞர்கள் சொல்கிறாங்க, அந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் நீங்கள் நியத்து வைப்பீங்களா, இந்த மாதம் முழுக்க நான் நோன்பு வைக்க போகிறேன், இது போதுமானதுன்னு சொல்கிறாங்க. சில அறிஞர்கள் ஒவ்வொரு நாளும் இரவில் என்ன செய்யுங்க, நியத்து வைங்க, ரெண்டுமே ஏற்றமானது. அப்போ அதில் என்ன செய்கிறது, நாம் வைக்கிறது. இரண்டாவது நஃபீலான நோன்பு, சுன்னத்தான நோன்பு இருக்குல்ல, இதை வந்து நாளினுடைய எந்த நேரத்தில் என்ன செய்யலாம், நீயத்தாக்கி கொள்ளலாம். ஒரு முறை ரசூலுல்லாஹி வர்றாங்க, காலையில் எதுவுமே சாப்பிடல, ஃபஜ்ர்லேருந்து ஒரு 8-9 மணி வைங்களேன், எதுவுமே சாப்பிடலை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல போய் கேட்குறாங்க, அந்த மாதிரி சாப்பிட ஏதாவது இருக்கா? அவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் நோன்பு இருந்துக்கிறேன் அப்படின்றாங்க. இப்போ நஃபீலான நோன்பு, இந்த நஃபீலான நோன்பை பொறுத்த வரைக்கும் இது எங்களோட உள்ளது. இதை நாங்கள் என்ன செய்யலாம், விரும்பினா பிடிக்கலாம், விரும்பினா பிடிக்காமலும் இருக்கலாம். அதனால் அதை எப்போ வேணாலும் வைத்துக்கொள்வது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி உலமாக்கள் சொல்கிறாங்க. அப்போது ஒரு 10 மணி வரைக்கும் நாங்கள் ஃபஜ்ர் தொழுதுட்டு 10 மணி வரைக்கும் சாப்பிடாமல் இருக்கிறோம், எங்களுக்கு நோன்பு அப்படியே பிடிச்சிடணும்னு தோணுது அப்படின்னு சொன்னால் நோன்பு நியத்து அப்போ வச்சுக்கிட்டு அதை என்ன செய்யலாம், கண்டினியூ பண்ணி முடிச்சிடலாம். அதே போல் நிபந்தனைகள், யாரெல்லாம் நோன்பு வைக்க தகுதியானவர்கள் அல்லது நோன்பு வைக்கணும் அப்படிங்கிறப்போ முதலாவதாக முஸ்லீம், இறை நம்பிக்கையாளர் நோன்பு வச்சாதான் அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படும். இன்றைக்கு நிறைய பேர் என்னென்னா இந்த இஃப்தார் நிகழ்ச்சி, சஹர் நிகழ்ச்சிலாம் வச்சு நான் முஸ்லீம்ஸ் என்ன செய்வாங்கன்னா நோன்பு பிடிப்பாங்க. இந்த நோன்புக்கும் அல்லாஹ்க்கு எந்த தேவையும் கிடையாது. முதல்ல நீ நம்பிக்கை வைக்கணும், அல்லாஹ்வை நம்பினாதான் இந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படும். சரிங்களா? இது முதலாவதாக. இரண்டாவது, புத்தி சுவாதீனம் உள்ள ஒருத்தர் தான் நோன்பு அவர் மேலே கடமையாகுது. அதே போல் பருவ வயது கொண்ட மக்கள், ஆணும் பெண்ணும், பருவ வயது கொண்ட ஆண் பெண் தான் இந்த இதுக்கு கடமையானவர்கள். சரிங்களா? அதே போல் ஊரில் இருப்பது கடமை. சஃபரில் இருக்கிறவர் விடவும் செய்யலாம், விரும்பினா வைத்துக் கொள்ளலாம். நபி அவங்க சொன்னாங்க, யார் வந்து சஃபரில் வந்து அதிகமாக நன்மை அப்படிலாம் இல்லை, 2 நன்மை கிடைக்குது, சஃபரில் கஷ்டப்பட்டு நான் நோன்பு வச்சா 2 நன்மை அப்படியெல்லாம் இல்லை, ஒரே நன்மை தான். அவருக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பான், அவர் சிரமப்படுறதுக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பான். ஆனால் இது 2 நன்மை அப்படியெல்லாம் இல்லை. அவர் ஊரில் இருந்தார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு மேலே இது கடமையாகும். அதே போல் ஆரோக்கியம், ஒருத்தர் ஆரோக்கியமாக இல்லை, அவருக்கு வந்து நோய் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு பயந்தார் அப்படின்னு சொன்னால் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு வேற இருக்குது. ஆனால் ஆயுதம், ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமானது. அதே போல் ஹைல்னு சொன்னால் மாதவிடாய், நிஃபாஸ்ன்னு சொன்னால் இந்த உதிரப்போக்கு, இந்த பிரசவ தீட்டு, அதுதான் வந்து நிஃபாஸ். இந்த ஹைல் நிஃபாஸ் உள்ளவர்கள் இதை வைக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. அதே போல் குணமடையாத நோய் இருக்குது, முதியவர்கள், இவர்களுக்கு வந்து குணமடையாத நோய்கள் இருக்கும், இவர்களுக்கும் என்ன இது கடமை இல்லை. இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், விட்ட நோன்பு எதெல்லாம் எந்த நோன்பையெல்லாம் விடுறாங்களோ அந்த நோன்புக்கு வந்து ஒரு ஏழைக்கு ஒரு நேர உணவு என்ன செய்யணும், கொடுக்கணும். அல்லது ஒரு முத்து, பிரதானமான உலர் உணவுப் பொருள், நம்ம ஊரில் வந்து எது பிரதான உணவுப் பொருளோ அதில் வந்து ஒரு முத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முத்து அப்படின்றது வந்து 510 கிராம் கோதுமை, சுசானுடைய காலத்தில் 510 கிராம் கோதுமைன்னு சொல்கிறாங்க. 600 கிராம் கொடுப்பாங்க பேணுதலுக்காக. 600 கிராம் கொடுக்கறது வந்து சிறந்தது ஒரு முத்து. சரிங்களா? இது வந்து யாருக்கு அப்படின்னு சொன்னால், குணமடையாத நோயோ அல்லது முதியவர்கள் அவர்களால் நோன்பு பிடிக்கவே முடியாது அப்படிங்கிறவர்களுக்காக, அல்லது குணமடையும், இந்த நோய் வந்து இப்போ தான் வந்திருக்கு ஆனால் ஒரு காலம் போனதுக்கு பிறகு இது குணமடையும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களோ, அல்லது மாதவிடாய் பெண், அவர்களுக்கு வந்து ஒரு அந்த காலகட்டத்தில் மட்டும்தான் அந்த நோன்பு விடக்கூடிய மாதிரி இருக்கும், அதுக்கு பிறகு அவங்க பிடிச்சு கொள்ளலாம். அதே போல் நிஃபாஸ், அதே போல் பாலூட்டும் தாய்மார்கள், அவர்கள் வந்து பயந்தார்கள்னா இந்த நோன்பை விடலாம். அதே போல் கர்ப்பிணி, அவர்கள் பயப்படுவாங்க சில நேரங்களில், வைக்கலாம், ஆனால் ரிஸ்க் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த நோன்பை வந்து கலா செய்யணும், விட்ட நோன்புகளை வந்து கலா செய்யணும். விட்ட தொழுகைகளை கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கர்ப்பிணி பெண், அந்த மாதவிடாய் பெண்கள், உதிரப்போக்குள்ள பெண்கள் எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், விட்ட தொழுகைகளை மீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் விட்ட நோன்புகளை கலா செய்யணும். அது இல்லாமல் இவர்கள் வந்து உணவளிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு உண ஒரு நோ ஒரு ஒரு ஆளுக்கு, ஒரு ஏழைக்கு ஒரு நேர உணவை கொடுக்கணும். இதில் வந்து இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அவர்கள், இப்னு உமர் ரதியாவுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க கலா செய்ய வேண்டாம், இவர்கள் வந்து உணவளித்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர்களால் முடியாத ஒரு கட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இமாம் ஷாஃபி சொல்கிறாங்க, இவர்கள் வந்து ரெண்டுமே செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கலாவும் செய்யணும், ஒரு ஏழைக்கு உணவளிக்கணும் சொல்கிறாங்க. சரிங்களா? இதில் வந்து நோன்பை வந்து முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், வேண்டுமென்றே உண்ணுதலும் பருகுதலும். வேணும்னே சாப்பிட்றது, வேணும்னே குடிக்கிறது. இது எதுக்காக இப்படி சொல்கிறாங்கன்னா, தெரியாமல் ஒருத்தர் குடிச்சிட்டாருன்னா அவருக்கு தப்பில்லை, அவருடைய நோன்பு முறியாது. மறந்து, நம்மெல்லாம் வந்து ரமதானுக்கு மட்டும் நோன்பு வைக்கக்கூடியவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, முதல் நோன்புல எல்லாம் தண்ணியெல்லாம் குடிச்சிருவோம், ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிச்சிருவோம். அதுக்கப்புறம் தான் நோன்பு ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு நினைப்பு. அப்போ வேணும்னே குடிச்சாதான் என்ன செய்யுது, இந்த நோன்பு வந்து முறியுது. அதே போல் உடலுறவு, இது வந்து கணவன் மனைவி சேர்றது, இப்படி சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இதற்கு குற்றப்பரிகாரம் செய்யணும், கஃபாரா செய்யணும். இந்த குற்றப்பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அடிமையை விடுதலை செய்யணும். அப்படி முடியாதவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், 60 நாள் தொடர்ச்சியாக நோன்பு வைக்கணும். 60 நாள் தொடர்ச்சியாக நோன்பு வைக்கணும், அல்லது 60 ஏழைகளுக்கு என்ன செய்யணும், உணவளிக்கணும். இல்லைங்களா? இதில் மூன்றாவதாக நிஃபாஸ் ஹைல், அதுவும் முறிக்கும். நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க, ஒரு பெண் நோன்பு பிடிச்சிருக்காங்க வைங்களேன், மக்ரிபுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் பாக்கி இருக்குது அப்படின்னு சொன்னால், இவர்களுக்கு மாதவிடாய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இவர்களுக்கு அந்த நோன்பு கடமை இல்லை, முறிஞ்சிருச்சு. அது முறிஞ்சிருச்சு, நோன்பு முறிஞ்சிருச்சு. அவர்கள் அதை கண்டினியூ பண்ணக்கூடாது. எப்போ முடிஞ்சதோ அதோட முறிஞ்சது, அதுக்கு அவர்கள் மேலே கடமை இல்லை. அவங்க என்ன செய்யணும்னா அதை மீட்டெடுக்கணும், கல்லா செய்யணும். அதே போல் உணவுக்கு பகரமான இன்ஜெக்ஷன் சொல்கிறாங்க. அதாவது சில இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, அந்த இன்ஜெக்ஷன் போடுறதுனால நமக்கு சக்திக்காக இல்லாமல் மற்ற விஷயங்களுக்காக இன்ஜெக்ஷன் போடுறது தப்பில்லை, நோன்பு அதாவது நோன்பு முறிக்காது. ஆனால் குளுக்கோஸ்லாம் ஏற்றுவாங்க சக்திக்காக, உணவுக்கு பகரமான இன்ஜெக்ஷன்களை வந்து போடுறது வந்து முறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வேண்டுமென்றே வாந்தி எடுக்கிறது, யாருமே வந்து வேணும்னு வாந்தி எடுக்க மாட்டாங்க. அதாவது வேண்டுமென்றே வாந்தி எடுத்தல் சொன்னால் சில, அதாவது என்ன சொல்கிறதுக்குன்னா வந்துடும், தானாக வாந்தி வருது அப்படின்னு சொன்னால் அது பிரச்சனை இல்லை. அது வந்து அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து பாதிக்காது. சில பேர் வந்து நிறைய வாந்தி வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் நிறைய வாந்தி எடுத்துருவாங்க, பசி தாங்க முடியாமல் மயக்கம் வந்துடும். இப்படி வாந்தி எடுத்தவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் அதை விட்டுட்டு சாப்பாடு சாப்பிட்டு கொள்ளலாம். அது இல்லாமல் வேண்டுமென்றே கையை வாயில் போட்டு வாந்தி எடுக்கிறதுனால என்ன செய்யும், நோன்பு முறியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ரத்தம் வெளியேற்றுதலில் வந்து நிறைய மாற்று கருத்து, ஹிஜாமா செய்கிறதுன்னு சொல்லுவாங்க. ரத்தம் குத்தி வெளியேற்றுறதுல வந்து மாற்று கருத்து இருக்குது. இதில் வந்து ஹிஜாமா செய்யக்கூடிய நேரத்தில் அதை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர். சரிங்களா? ஹிஜாமா செய்யக்கூடிய நேரத்தில் அதை வந்து நோன்புடைய காலத்தில், நோன்பு வச்சிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ரத்தம் குத்தி எடுக்கக்கூடிய சிகிச்சை வந்து செய்யாமல் இருப்பது சிறந்தது அப்படின்னு சொல்லி இமாம் அவங்க சொல்கிறாங்க. அதே போல் அடுத்ததாக வந்து முஸ்தஹப், அதாவது விரும்பத்தக்க விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னால் சஹரை வந்து பிற்படுத்துறது. சஹரை பிற்படுத்துறதுன்னா பாங்கு சொல்வதற்கு நெருக்கமாக ஆக்கி கொள்வது. சஹரை பிற்படுத்தனா பாங்கு சொன்னதுக்கு பிறகு ஆக்குறது இல்லை, பாங்கு சொல்கிறதுக்கு நெருக்கமாக முன்னுக்கு ஆக்கி கொள்வது. நான் சில ஊர்கள்ல எல்லாம் வந்து எங்கள் ஊர்களெல்லாம் வந்து என்ன செய்யணும், ஒரு மணிக்கூர் முன்னாலேயே பாங்கு சொல்கிறதுக்கு ஒரு மணிக்கூர் முன்னாலேயே வைக்கிறது தான் சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி அவர்கள் பிற்படுத்த சொன்னாங்க, பாங்குக்கு நெருக்கமாக ஆக்கி கொள்வது. அதே போல் இஃப்தாரை என்ன செய்யறது, பிற்படுத்தக்கூடாது. அதே போல செய்வாங்க நிறைய ஊர்களில். இஃப்தார் பாங்கு சொல்லி முடிஞ்சு நிறைய துவாக்கள் எல்லாம் ஓதி எடுத்ததுக்கு பிறகு தான் நோன்பே திறப்பாங்க. அப்படியும் செய்யக்கூடாது. பாங்கு சொன்ன உடனே விரைவுபடுத்துறது சுன்னா. அதே போல் பேரித்தம்பழங்கள் கொண்டு ஆரம்பிப்பது, 1 3 ஒற்றைப்படையில் ஆரம்பிக்கிறது. அதே போல் நிறைய துவா செய்து கொள்வது, தர்மம் செய்வது, அல் குர்ஆன் ஓதுவது, உம்ரா செய்கிறது, நோன்பு வைத்து உம்ரா செய்கிறது மிகப்பெரிய ஒரு நன்மை பெற்று தரக்கூடிய விஷயம். அதே போல் சண்டையினுடைய சமயத்தில் நான் வந்து நோன்பாளி அப்படிங்கிறத சொல்கிறது, அமைதியாக இருப்பது, சண்டைக்கு போகாமல் இருப்பதும் ஒரு சுன்னா. இல்லை சுன்னத்தான நோன்புகளை பொறுத்த வரைக்கும் ஷவ்வாலில் 6 நாட்கள், ரமலானை தொடர்ந்து ஷவ்வாலினுடைய 6 நாட்கள் நோன்பு பிடிப்பது, துல்ஹஜினுடைய அரஃபா நோன்பு, அதே போல் முஹர்ரமினுடைய ஆசுரா நோன்பு. இதில் வெறுக்கத்தக்கது என்ன அப்படின்னு சொன்னால் ஆழமாக வாய்க்கொலி கொப்பளிக்கிறது. நோன்புடைய நேரத்தில், உது செய்யக்கூடிய நேரத்தில் ஆழமாக தொண்டைக்கு தண்ணீர் விட்டு வாய் கொப்பளிப்பது, நாசிக்கு நீர் செலுத்துறது, இதெல்லாம் வந்து வெறுக்கத்தக்கது. அதே போல் தேவையில்லாமல் உணவை சுவைப்பது. தேவையோட சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அந்த மாஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்க சமைக்கக்கூடிய நேரத்தில் தேவை ஏற்படும், அந்த சுவையை பார்ப்பதற்காக. அந்த தேவைக்காக இல்லாமல் தேவையில்லாமலே அதை இதை சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சுவைப்பது வெறுக்கத்தக்கது. அதே போல் வெள்ளிக்கிழமை தனிச்சு நோன்பு பிடிக்கிறது. வெள்ளிக்கிழமை சிறப்பு அப்படிங்கிறதுக்காக வெள்ளிக்கிழமை தனிச்சு நோன்பு பிடிக்க கூடாது. ரசூலுல்லாஹி அவர்கள் தடுத்தாங்க. அதாவது வியாழன் வெள்ளி பிடிக்கலாம், வெள்ளி சனி பிடிக்கலாம். ஒருத்தர் வந்து ஆசுரா நோன்பு வருது, அது அல்லது ஏதாவது ஒரு இந்த மாதிரி நோன்பு வரக்கூடிய நேரத்தில் அது வெள்ளிக்கிழமை மட்டும் வந்துச்சுன்னா என்ன, அதை வந்து பிடிக்கக்கூடாதா அப்படின்னா அப்படி இல்லை. அப்படி வரக்கூடிய நேரத்தில் அதை பிடிச்சு கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை வந்தால் பிடித்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த நேரத்துலையும் யார் வெள்ளிக்கிழமை பிடிக்கிறது சிறந்தது அப்படின்னு நினைக்கிறாரோ அது என்ன தப்பு, அப்படி பண்ணக்கூடாது. வழமையாக நோன்பு வருதுன்னு சொன்னால் அதை வெள்ளிக்கிழமை வைத்துக் கொள்ளலாம். அதே போல் அனுமதிக்கப்பட்டது என்ன அப்படின்னு சொன்னால் உமிழ்நீர் விழுங்குவது, உமிழ்நீர் வருது, இதை சில பேர்லாம் வந்து துப்பிட்டே இருப்பாங்க நோம்பு நேரத்தில், அதுவும் அப்படி எதுவும் இல்லை, உமிழ்நீர் அனுமதிக்கப்பட்டது. தேவைக்காக சுவைப்பது. சில பேர் வந்து ஆற்றுல குளிக்க மாட்டாங்க நோம்பு நேரத்தில், ஆற்றுல முங்கி குளிக்க மாட்டாங்க. அப்படி மூழ்கி குளிப்பது பிரச்சனை கிடையாது, அது அனுமதிக்கப்பட்டது. பல் துலக்குவது அனுமதிக்கப்பட்டது. சில பேர்லாம் பல்லே துலக்கிறதே கிடையாது நோம்பு நேரத்தில். கேட்டால் அது வந்து அல்லாஹ் கஸ்தூரியை விட சிறந்தது, அது வந்து யாருக்கு? அல்லாவுக்கு. அல்லாவுக்கு தான் அது கஸ்தூரி மனத்தை விட சிறந்தது. ஆனால் மனிதர்களுக்கு அப்படி இல்லை, பல் துலக்கிறது, மிஸ்வாக் செய்கிறது சொன்னால் அதை செஞ்சு கொள்ளணும். அதே போல் நறுமணம் நோன்பாளி பூசிக்கொள்வது சிறந்தது. கண்களில் மருந்து ஊற்றுவாங்க சில பேர், கண்களில் வந்து மருந்து ஊற்றுவாங்க சிகிச்சைக்காக, அதுவும் அனுமதிக்கப்பட்டது. முத்தமிடுதல் அனுமதிக்கப்பட்டது. அதை இச்சையோடு அல்ல, இச்சையை கட்டுப்படுத்தி கொள்ள முடிஞ்சவர் முத்தமிடுவது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்மந்தமாக, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சம்மந்தமாக ஒரு நிறைய ஹதீஸ்கள் வருது. சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடித்திருந்த நிலையில் முத்தமிடுவார்கள், முத்தமிட்டுட்டு தொழுகைக்காக போவார்கள். அப்போ இன்னொரு செய்தியில் சஹாபாக்கள் சொல்லுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களிலேயே இச்சையை கட்டுப்படுத்தக்கூடியவராக இருந்தார் அப்படின்னு சொல்லி. யாருக்கு அது வந்து பாசிபிள் இல்லைன்னு சந்தேகப்படுறாரோ அவர் அதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல் தொடர்ந்து நோற்பது, ஒரு நாள் நோட்டுட்டீங்க, அதாவது ஃபஜ்ரில் நோன்பு நோற்று மகரிப் வரை போயிடுச்சு, அதற்கு பிறகு மறுபடியும் அப்படியே தொடர்ந்து ரெண்டாவது நாளும் மூணாவது நாளும் நோக்கிறது வந்து விசால்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து நபி அவர்கள் ஒரு நாள் செஞ்சாங்க. நபி அவர்கள் இந்த மாதிரி ஃபஜ்ரில் நோன்பு பிடிச்சாச்சு, அப்படியே கண்டினியூ ஆகி மக்ரிப் வந்துருச்சு, அப்படியே தொடர்றாங்க, மக்ரிபில் சாப்பிடலை. அடுத்த நாள் காலையில் அப்படியே நோன்பு நோக்குறாங்க. சஹாபாக்கள் என்ன செய்கிறாங்கன்னா அதே போல செய்கிறாங்க. நபி அவங்க சொன்னாங்க, விட்டுருங்க, இது என்னோடு உள்ளது, அல்லாஹ் எனக்கு உணவளிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சஹாபாக்களும் என்னாலே முடியும்னு சொல்லி நோன்பு பிடிக்கிறாங்க. மூன்றாவது நாளும் நபி அவங்க தொடர்றாங்க, சஹாபாக்களால் முடியல. இப்போ நபி அவங்க சொன்னாங்க, விட்டுருங்கன்னா விட்டுருங்க, அது என்னால் தான் முடியும், அல்லாஹ் எனக்கு தருகிறான், உணவு தருகிறான்னா அல்லாஹ் ஒரு சக்தியை கொடுக்குறான், அதனால நீங்கள் அதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால ஃபஜ்ரிலிருந்து மகரிப் வரைக்கும் நோன்பு வைத்துக் கொள்வதுதான் சிறந்தது. ஹராமான நோன்பு இருக்குது, நோன்பு பிடிக்கிறது எவ்வளோ பெரிய நன்மை, ஆனால் ஹராம் அப்படிங்கிறது இருக்குது. அது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் ஈதுடைய தினத்தில், ஈது ரெண்டு ஈதைன்னு வருது இல்லை, அதாவது ஈதுல் அத்ஹா, அதே போல் ஈதுல் ஃபித்ர், இந்த ரெண்டு நாட்கள்லையும் நோன்பு வைக்க கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். சூஃபிகள் என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி தப்லீக்லையும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி நோன்பு வைப்பாங்க, ஈதுடைய நாளில் சிறந்த நாளில் நான் நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. அதே போல் ஐயாமு தஷ்ரீக்கில் வந்து நோன்பு வைக்கிறது 11, 12, 13, அது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தாங்க. அந்த நாளில் நோன்பு வைக்காதீங்க, அது உண்ணுவதற்கும் பருவதற்கும் உள்ள நாட்கள் அப்படின்னு சொல்லி. அந்த பெருநாள் முடிஞ்சு 11, 12, 13வது நாள். அதே போல் ஜக்காத்துல் ஃபித்ர் இது வந்து எல்லாரும் கொடுக்கணும் பொதுவாக. இதில் வந்து சஹாபாக்களுடைய ஒரு செய்தி முசன்னஃப் அப்துல் ரசாக்கில் 5788 வருது. சிசுக்களுக்கு கொடுப்பது விரும்பத்தக்கது, ஆனால் அவர்களுக்கு மேலே கடமை இல்லை, வயிற்றில் இருக்குமே சிசு, இவர்களுக்கும் என்ன செஞ்சுருக்காங்க சஹாபாக்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுத்துருக்குறாங்க. அதே போல் இதனுடைய நேரத்தை பொறுத்த வரைக்கும் பெருநாளைக்கு முன்னால் கொடுக்கணும், பெருநாள் தொழுகைக்கு முன்னால் கொடுக்கணும். ஃபஜ்ரிலிருந்து பெருநாள் தொழுகையினுடைய நேரம் என்பது மிக ஃபதுலான மிக சிறந்த ஒரு நேரம். தொழுகைக்கு பின்னால் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் பிற்படுத்தக்கூடாது ஜக்காத்துல் ஃபித்ரை. அதே போல் இதனுடைய அளவு ஜக்காத்துல் ஃபித்ருடைய அளவை பொறுத்த வரைக்கும் ஒரு சா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சா அப்படின்னு சொன்னால் அதுலேயும் கருத்து வேறுபாடுகள் இருக்குது. 2.5 லிட்டர் கணக்குலையும் சொல்லுவாங்க. அதே போல் கோதுமை வந்து 2040 கிராம்னு சொல்லுவாங்க. ஏற்றமானது 2.5 கிலோ. நம்ம எல்லாருமே வந்து பொதுவாக என்ன செய்வாங்கன்னா 2.5 கிலோ, ஒரு சா என்பது 2.5 கிலோ கோதுமை அல்லது 2.5 கிலோ அரிசி போன்றவற்றை கொடுக்கலாம். அதே போல் கடமையான நோன்போடு மரணிக்கக்கூடியவர், கடமையான நோன்புனா இப்போ வந்து அவர் வந்து முடியாமல் இருப்பார், அவருக்கு வந்து கடமையாயிருச்சு, கடனான நோன்புன்னு சொல்லலாம். அவருக்கு வந்து கடன் இருக்குது, ரமலானுடைய ஒரு 10 நோன்பு கடனில் இருக்குது, மௌத் ஆகிட்டாரு அப்படின்னு சொன்னால் அவருடைய பொறுப்பாளர் என்ன செய்யலாம், அவருக்காக கலா செஞ்சு நோன்பு வைக்கலாம். அவருடைய பொறுப்பாளர் மகன், வாப்பாவுக்காக மகனோ மகனுக்காக வாப்பாவோ என்ன செய்யலாம், அவர்களுக்காக கலா செஞ்சு இது நோன்பு வைக்கலாம். அதே போல் நேர்ச்சை செஞ்சிருப்பார் வாப்பா, நான் வந்து 2 நோன்பு நோற்பேன் அப்படின்னு சொல்லி அந்த நேர்ச்சையும் பொறுப்பாளர் செஞ்சு கொள்ளலாம். ரமலானுக்கு பொறுத்த வரைக்கும் ரமலானுடைய நோன்பாக இருந்தால் ஏழைகளுக்கு என்ன செய்யணும், அவர் உணவளிக்கணும். சுன்னத்தான நோன்பு நோற்றவர் வந்து அவர் அதுக்கு அவர் தான் அமீர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சுன்னத்தான நோன்பு பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் பிடிச்சிருக்கிறோம், நாங்களே விருப்பப்பட்டு இன்றைக்கி நான் நோன்பு பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பிடிச்சிருப்போம். நம்ம முறிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம முறிச்சு கொள்ளலாம். இதுக்கு வந்து எந்த கஃபாரா பரிகாரமோ கிடையாது, எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் சுன்னத்தான நோன்பு பிடிச்சிருப்போம். சில வேளைகளில் வந்து வலிமாக்கு கூப்பிடுவாங்க. வலிமாக்கு கூப்பிட்டா போகிறது வந்து என்ன வாஜிப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அவங்க வலிமாக்கு போயிட்டு சில பேர் என்ன செய்வாங்க, வலிமாக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏன்னா நோன்பு பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது, வலிமாக்கு போகணும். வலிமாக்கு போய் சாப்பிடாம இருக்கிறது அது ஒரு இதுதான். அவர் வந்து சாப்பிட வச்சிருப்பாரு, என்ன நினைப்பார், சில நேரத்தில் வந்து இதுக்கு நீ வராமலே இருந்திருக்கலாமே அப்படின்னு கூட நினச்சிருப்பார். வலிமாக்கு போய் சாப்பிட்றதுக்காக என்ன செய்யலாம், நம்மளுடைய சுன்னத்தான நோன்பை நாம தான் அதனுடைய அமீர், நம்ம அதை முறித்து கொள்ளலாம். இப்போ உம்மா சில பேர் சில நிலைகளில் உம்மா என்ன செய்வாங்க, நோன்பு வச்சுட்டு இருப்போம். உம்மா ஏதாவது நமக்காக சமைச்சிருப்பாங்க, ஆசையோடு சாப்பிட சொல்லுவாங்க, சாப்பிடு அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தாய்க்காக அந்த சுன்னத்தான நோன்பு, ஃபர்லான நோன்பு இல்லை, சுன்னத்தான நோன்பை நாங்கள் என்ன செஞ்சுக்கலாம், முறிச்சு கொள்ளலாம் அப்படிங்கிறத இமாம் அவங்க சொல்கிறாங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்கிறேன். டைம் ஆச்சா? டைம் ஆச்சா?
வாங்க சொல்லிடு.
Thank you.